குருபியோ நமக. அனைவருக்கும் லலிதாவின் காலை வணக்கம். இதோ 4 வரி கவிதை. பெரியவா பக்தர் என்ற தொகுதி அடைந்தது அவர் அருளை பெறும் தகுதி, அதனால் அவர்கள் பயனடைந்தது மிகுதி என்பதை உணர்த்துகிறது இந்த பகுதி. முக்காலமும் உணர்ந்த பிரம்மஞானியான ஸ்ரீ மகா பெரிவாளின் அருள் வலையில் சிக்குண்ட அதிர்ஷ்டசாலிகளில் ஒருவர்தான் TV Swaminathan. Thiruvananthapuram வாசியான இவர் சென்னை அகில இந்திய வானொலி நிலையத்தில் பணிபுரிந்து கொண்டிருந்தார். பெரியவா சென்னை சமஸ்கிருத கல்லூரியில் முகாமிட்டிருந்த போது தினமும் சுவாமிநாதன் தரிசனத்திற்கு வருவார். அவ்வாறே ஒரு நாள் தரிசனம் செய்து கொண்டு நிற்கையில் மடத்தில் பணிபுரிபவரும் தரிசனத்திற்கு வந்த ஒருவருக்கும் ஏதோ வாக்குவாதம் வலுத்து கொண்டிருந்தது. தரிசனத்திற்கு வந்தவரை பார்த்த அந்த சிப்பந்தி, என்ன கத்தரேர், நீர் என்ன பெரிய கலெக்டரா என்று கடிந்து கொள்ள, அருகில் அமைதியாய் அமர்ந்திருந்த பெரியவா அந்த சிப்பந்தியிடம், ஏன் கலெக்டர்னா கத்தணுமா என்ன, அதோ நிற்கிறாரே அவரை மாதிரி கத்தாத கலெக்டர் இருக்க மாட்டாரா என்ன என்று சுவாமிநாதனை சுட்டிக்காட்டி சொன்னார். உடனே சுவாமிநாதன், வானொலி நிலையத்தில் பணிபுரியும் என்னை கலெக்டர் என்று தவறாக குறிப்பிடுகிறார் என்று நினைத்து கொண்டு நான் கலெக்டர் இல்லை என்றும் தான் ஆல் இண்டியா ரேடியோவில் பணிபுரிவர் என்றும் கூறினார். ஆனால் தெய்வ வாக்கின் பொருள் மறுநாளே செய்தித்தாள் வழியாக வெளிப்பட்டது. மகான்கள் வாயில் என்றுமே தவறு வெளிவராது. அவர்கள் நடந்திராததை சொன்னாலும் உடனே அது நடந்துவிடும். சத்தியசந்தர்கள் வாய்ச்சொல் விசேஷம் அதுதான். ஓரிரு நாட்களிலே செய்தித்தாளில் IAS exam எழுத போதுமான விண்ணப்பங்கள் வராததால் வயது வரம்பை உயர்த்தி விளம்பரம் செய்யப்பட்டிருந்தது. இதை பார்த்த சுவாமிநாதனுக்கு இன்ப அதிர்ச்சியாக இருந்தது. ஏனெனில் அவருக்கு IAS எழுதி கலெக்டர் ஆக வேண்டும் என்ற ஆவல் நிறைய இருந்தது. ஆனால் வயது வரம்பு தடையாக இருந்ததால் விண்ணப்பிக்க இயலவில்லை. ஆனால் இப்பொழுது வயது வரம்பு உயர்த்தப்பட்டிருந்ததால் அவருக்கு விண்ணப்பிக்க தகுதி ஏற்பட்டுவிட்டது. அதற்கான படிவத்தை உடனே வாங்கினார். ஆனால் 90 இடங்களுக்கு 25,000 விண்ணப்பங்கள் குவிந்திருப்பதாக வந்த விவரத்தை அறிந்த சுவாமிநாதனின் நம்பிக்கை மீண்டும் குலைந்தது. 25,000 பேரில் தனக்கு எப்படி கிடைக்கும் என்று அவநம்பிக்கையால் விண்ணப்பிக்காமல் இருந்தார். அந்த சமயம் தில்லியிலிருந்து தரிசனத்திற்கு வந்திருந்த உயர் அதிகாரி CS Ramachandran என்பவரிடம் பெரியவா சுவாமிநாதனை பற்றி கூறி அவரை IAS தேர்வுக்கு அப்ளை செய்ய சொல்லு என உத்தரவிட, அவரும் அதேபோல் சுவாமிநாதனிடம் சென்று பெரியவா கட்டளையை சொன்னார். சுவாமிநாதன் அதை சிரமேற்கொண்டு விண்ணப்பித்தார். தேர்வு எழுதிய 25,000 பேரில் 1000 பேர் தேர்ச்சி பெற்றனர். அந்த 1000த்தில் ஒருவராய் இருந்தார் சுவாமிநாதன். இந்த நிலையிலும் அவர் முழு நம்பிக்கை இல்லாமலே நேர்முக தேர்வுக்கு செல்ல அங்கு குரு அருள் துணை இருந்து அதிசயம் செய்தது. அந்த தேர்வில் வெற்றி பெற்ற 90 பேரில் ஒருவராக அவரும் தேர்ந்தெடுக்கப்பட மிகவும் மனம் நெகிழ்ந்தார் அன்பர். சர்வேஸ்வரராகிய பெரியவாள் ஒன்று தீர்மானம் செய்துவிட்டால் அதை மாற்ற யாராவது இயலுமா? சுவாமிநாதனின் அன்பிற்கும் அடக்கத்திற்கும் பரிசாக அவரை கலெக்டராக்குவது என்று பெரியவா தீர்மானித்துவிட்ட பிறகு மற்ற தடைகள் எல்லாம் தானே விலகாதா? இப்படி தன் பக்தன் IAS தேர்வு எழுதி கலெக்டராக போவதை முன்னறிவிப்பது போல அன்று இவர் போல கத்தாத கலெக்டர் இருக்க மாட்டார்களா என்று வினவியது. இத்துடன் அதிசயம் முடிந்துவிடவில்லை. அதிசய அருவி அல்லவா நம் காஞ்சி மகான். பிறகு நடந்தது என்ன? சுவாமிநாதனுக்கு பீகாரில் போஸ்டிங் என்று ஆணை பிறப்பிக்கப்பட்டு கடிதம் வர அவர் அதை எடுத்துக்கொண்டு மகான் பாதங்களில் அர்ப்பணித்து பணிந்தார். மகா சுவாமிகள் எங்கு போஸ்டிங் என்று கேட்க பீகாரில் என்றவுடன், என்ன அந்த இடத்திலா? நான் உன்னை ஆதிசங்கரர் பிறந்த பூமியில் அல்லவா கலெக்டர் ஆகி பார்க்க ஆசைப்பட்டேன், அப்பொழுதுதானே நீ மடத்திற்கு நிறைய திருப்பணி செய்ய முடியும் என்று கூற வீடு சென்ற சுவாமிநாதனுக்கு மீண்டும் இன்ப அதிர்ச்சி காத்திருந்தது. என்னவென்றால் பீகாரில் செய்திருந்த நியமனத்தை விலக்கி கேரளத்தில் போஸ்டிங் செய்து வந்திருந்த அரசு ஆணைதான். இதிலிருந்தே பிரம்ம ஞானிகள் எப்படி விரும்புகிறார்களோ அப்படித்தான் நடக்கும் என்பதும், அவர்கள் தீர்மானத்தை மீறி இயங்க எந்த சக்தியாலும் இயலாது என்பதும் விளங்குகிறது. இதேபோல் சங்கிலி தொடராய் சுவாமிநாதன் வாழ்வில் மட்டுமே எத்தனை அருள் விளையாட்டு. மதுரையில் பெரியவா முகாமிட்டிருந்த பொழுது சப் கலெக்டராக இருந்த சுவாமிநாதன் நண்பர்களுடன் சென்று அவரை தரிசனம் செய்துவிட்டு அங்கேயே ஒரு நாள் தங்கியிருக்க முடிவு செய்தார். இதை அறிந்த சுவாமிகள், ஒரு ஜில்லா கலெக்டராக இருந்து கொண்டு இப்படி ஒரு சந்நியாசி பின்னால் சுற்றி கொண்டிருந்தால் பணிகள் என்னாவது என்று கேட்டுவிட்டு உடனே அலுவலகம் செல்லுமாறு அவருக்கு உத்தரவிட்டார். சப் கலெக்டராக இருக்கும் தன்னை ஜில்லா கலெக்டர் என்கிறாரே என்று நினைத்தபடி சுவாமிநாதன் அலுவலகம் சென்றார். அங்கு காத்திருந்தது ஜில்லா கலெக்டராக அவரை ப்ரமோஷன் செய்து அனுப்பியிருந்த அரசு ஆணை. இவர் ஏலக்காய் போர்டு சேர்மனாக இருந்தபொழுது ஒரு முறை தரிசனம் செய்ய வந்திருந்தார். ஏலக்காய் போர்டு சேர்மன் சுவாமிநாதன் வந்திருக்கிறார் என்று மகா சுவாமிகளிடம் சிப்பந்தி கூற, என்ன எப்பொழுதும் ஏலம் போர்டு, காப்பி போர்டு, டீ போர்டுன்னு சொன்னால் எப்போ ரெவன்யூ போர்டு சேர்மன் ஆவாய் என்று கூற அந்த தெய்வ வாக்கும் உடனே பலித்தது.
சுவாமிநாதனை ரெவென்யூ போர்டு சேர்மனாக நியமித்த உத்தரவு அவருக்கு மறுநாள் கிடைத்தது. சுவாமிநாதன் வாழ்வில் படிப்படியாய் அதிசயம் நடந்ததற்கு நடமாடும் தெய்வத்திடம் அவர் கொண்டிருந்த திடமான பக்திதான் காரணம். IAS எழுதி கலெக்டர் உள்ளிட்ட பலவித உயர் பதவிகள் வகித்த இவர் தமிழ் கவிஞரும் கூட. இவர் பெரிவாளின் பேரில் பல கவிதைகள் எழுதியிருக்கிறார். ஒரு முறை மகாசுவாமிகள் ஒரு விலையுயர்ந்த சால்வையை தன் திருக்கரத்தால் ஒரு அன்பரிடம் கொடுத்து அதை சுவாமிநாதனுக்கு போர்த்தும்படி ஆணையிட, மனம் நெகிழ்ந்த அன்பர் ஸ்ரீ பரமேஸ்வரர் கையால் சால்வையை பெற தனக்கு தகுதி இல்லை என்று உருக, உடனே தகுதி இல்லைன்னா நான் கொடுப்பேனா என்று கேட்க, சுவாமிநாதன் தகுதி பார்த்து கொடாமல் தாயிற் சிறந்த தயவினால் பெரியவா தந்த பரிசு என எண்ணி உருகினார். அவருடைய பக்தர் என்பதே மிகப்பெரிய தகுதிதானே. அடுத்த நிகழ்வு நந்தனத்தில் வசிக்கும் மாது ஸ்ரீ கனகா ராமசுவாமி. இவரது பிறந்த வீடு புகுந்த வீடு இரண்டு வீட்டாருமே ஸ்ரீ காஞ்சி காமகோடி பெரிவாளிடம் அளவிலா அன்பு கொண்டு பக்தி செய்து தொண்டு புரிபவர்கள். ஒரு சமயம் கனகா ராமசுவாமி நடமாடும் தெய்வமான பெரியவாளின் பாதச்சுவட்டை சந்தன கலவையில் பதிவு செய்து தம் இல்லத்தில் வைத்து பூஜிக்க வேண்டும் என்று அவா கொண்டார். அதன்படி 20/9/1989 சுக்ல வருடம் புரட்டாசி மாதம் 4ஆம் தேதி கிருஷ்ணபக்ஷ சஷ்டி திதி புதன்கிழமை கூடிய சுபதினத்தில் இரவு 9 மணி வாக்கில் காஞ்சியில் எழுந்தருளிருந்த தெய்வத்திடம் சென்று மணக்கும் சந்தன கலவையை தயார் செய்து ஒரு தட்டில் பரப்பி பக்தியோடு விண்ணப்பித்து சந்தன கலவை தட்டை முன்வைக்க, கருணை கடலான நடமாடும் தெய்வம் தன் திருப்பாதங்களை அந்த சந்தன கலவையில் வைத்து பாத சுவடுகள் பதித்து அருளினார். அகமகிழ்ந்த மாதரசி தன் இல்லம் வந்து மிக ஜாக்கிரதையாக அப்பாதச்சுவடை பாதுகாத்து வந்தார். இப்படி பாதச்சுவடு வந்து 3 மாதங்கள் ஆனதும் சோதனை ஆரம்பமானது. அடியார்களை சோதனைக்கும் வேதனைக்கும் உட்படுத்தி அருளுவது இறைவனின் குணம். தட்டில் பெரியவா பாதம் பதிந்த சந்தன கலவை ஈரம் காய காய வெடிப்பு ஏற்பட ஆரம்பித்தது. இதை கண்ட பக்தையின் மனம் ஒடிந்தது. ஏதோ பெரியவாளின் திருப்பாதத்திலேயே ஊனம் ஏற்பட்டுவிட்டது போன்ற தவிப்பு ஏற்பட்டது. எனவே அதை சரி செய்ய பல முயற்சிகள் செய்தும் பலரிடம் கேட்டும் ஒன்றும் சரிவரவில்லை. வைத்தீஸ்வரரான பெரியவாளின் பாதச்சுவடுக்கு வைத்தியம் செய்ய யாரால் இயலும்? எனவே பாதச்சுவடு தட்டை பூக்களால் மூடி பத்திரப்படுத்தி எடுத்துக்கொண்டு மறுபடியும் காஞ்சி சென்றார். அங்கு கருணாமூர்த்தியான பெரியவாள் முன் சென்று தட்டை வைத்து கண்ணீர் மல்க மனதால் வேண்டி நிற்க, பெருந்தெய்வம் தான் அணிந்திருந்த வன்னி பத்திர மாலையை பாதச்சுவட்டு தட்டின் மீது போட்டு திருவாய் மலர்ந்து அபயம் அருளினார். பாதச்சுவட்டை மாயவரம் வடக்கு ராமலிங்க முதலி தெருவில் உள்ள சீதா பாட்டி வேத பாடசாலையில் பிரதிஷ்டை செய் என்று உத்தரவும் பிறப்பித்து அருளினார். எனினும் மனச்சுமை நீங்காமல் வீடு வந்த கனகாவிற்கு பெரும் வியப்பு உண்டானது. காரணம், காஞ்சி எடுத்து செல்லும்போது பாளம் பாளமாய் வெடிப்புடன் இருந்த பாதச்சுவடு வீடு வந்து பார்த்தால் வெடிப்புகள் இன்றி கான்கிரீட்டால் செய்தது போல் இணைந்து சரியாக இருந்த அதிசயம்தான். பிறகு அப்பாதத்திற்கு நவரத்னங்கள் பதித்து அணி செய்து சந்தன பேழையில் வைத்து பக்தர்களுடன் கூட சகல மரியாதைகளுடன் மாயவரத்துக்கு பிரதிஷ்டை செய்ய எடுத்து சென்றார். அதற்கு முன் பெரியவாளிடம் நடந்த அதிசயத்தை காட்ட ஆவல் கொண்டு காஞ்சி வழியாக போய் பாதச்சுவடை அவர் முன் சமர்ப்பிக்க, கருணை கடலும் காலணி அளவு பார்த்தது போல் தன் திருப்பாதங்களை மீண்டும் அதன் மீது வைத்து பார்த்துவிட்டு தன் தீர்த்த பாத்திரத்தில் இருந்த நீரால் ஆசமனம் செய்து அந்த நீரை இடது பாத சுவடின் மேல் வார்த்து தர மனம் பதறியது கனகாவிற்கு. காரணம், காய்ந்த பாத சுவட்டில் நீர் பட்டு மீண்டும் வெடிப்பு வருமோ, அல்லது அதன் மீது சுவாமிகள் ஏறி நின்றால் அது கலைந்து விடுமோ என்பதுதான். ஆனால் அப்படியெல்லாம் ஆகுமா? அருள் விளையாட்டில் கைதேர்ந்த மகான் அல்லவா நம் பெரியவா? பின்னர் வெகு விமரிசையாக பாதச்சுவடுகள் மாயவரம் சீதா பாட்டி வேட பாடசாலையில் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இதன் பின் கனகா சுவாமிகளுடைய பாதத்துடன் சேர்த்து அபயஹஸ்தத்தையும் வைக்க ஆவல் கொண்டார். அன்பர்கள் அவர் காலை பிடித்தால் அவர் கை கொடுத்துதானே வந்திருக்கிறார், அதனால் பாதத்துடன் ஹஸ்தமும் இருப்பதுதானே விசேஷம். அதன்படி மீண்டும் தட்டில் சந்தன கலவையுடன் காஞ்சி சென்று நடமாடும் தெய்வத்திடம் வேண்டினார். சந்தன கலவையில் அபயஹஸ்தமும் ஞானத்தை தரும் சின்முத்திரையும் வேண்டும் என்பது அவர் மன ஆவல். ஆனால் வாய் திறந்து சொல்லாமல் மானசீகமாய் பிரார்த்தனை செய்தார். உடனே அநாத ரட்சகர் தனது வலது கையை விரித்து சந்தன கலவையில் அபயஹஸ்தமாக பதித்துவிட்டு அதன் அருகில் ஆள்காட்டி விரலையும் கட்டை விரலையும் பதித்து தர அகம் மகிழ்ந்த பக்தை அபயஹஸ்தமாக வலது கரத்தை பதித்த தெய்வம் ஏன் மற்ற இரு விரல்களை தனியாக பதித்தார்? சின்முத்திரையில் ஆள்காட்டி விரலும் கட்டை விரலும் இணைந்துதானே இருக்கும். இங்கோ கட்டை விரலும் ஆள்காட்டி விரலும் தனித்தனியாக இருக்கிறதே, இது என்ன முத்திரை என்று எண்ணிக்கொண்டு வீடு வந்து பார்த்தால் என்ன அதிசயம்! காஞ்சியில் சந்தன கலவையில் தனித்தனியாக பதித்திருந்த கட்டை விரலும் ஆள்காட்டி விரலும் இணைந்து சின்முத்திரையாய் மாறியிருந்தது.
பிறகு அந்த கரமலருக்கும் அணிமணிகள் இழைத்து பெரியவாளின் உத்தரவுப்படி மாயவரம் சீதா பாட்டி பாடசாலையில் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இப்படி கால் வண்ணம் கைவண்ணம் காட்டிய கண்கண்ட தெய்வம் பெரியவாளை வணங்கி அவர் பாதம் பணிந்து இந்த நாள் உங்கள் எல்லோருக்கும் மிகவும் நல்ல நாளாக அமைய வேண்டும் என்று சிவஸ்வரூபமான மகா பெரியவாளை பிரார்த்தித்து ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர என்று கூறி என் உரையை முடித்து கொள்கிறேன்.